ஜெயலலிதா அம்மா பீரியடில் தான் நான் அப்பாயிண்ட் ஆனேன். அண்ட் என்னோட டியூட்டி நான் கரெக்டாக தான் பார்த்துட்ருக்கேன் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில். அண்ட் இப்போ லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு அன்வான்டாக நிறையா ப்ரெஷர் வர ஆரம்பிச்சது, இன்டைரக்டாக நிறையா ப்ரெஷர் வர ஆரம்பிச்சது. ஸோ அதோட எக்ஸ்ட்ரீம் இது பார்த்தீங்கன்னா ஜாபை விட்டு போயிடணும் அந்த அந்த ஒரு மோட்டிவில் தான் வர ஆரம்பிச்சது. எனக்கு அப்போ எதுவும் புரியல. அண்ட் லாஸ்ட் சண்டே வந்து நம்மளோட social welfare minister doctor Saroja ma'am வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நானும் வந்து ஆல்ரெடி ஒரு புக் ரிலீஸ்க்காக கேட்டிருந்தேன். ஒரு புக் ரிலீஸ்க்காக அவங்கக்கிட்ட நான் கேட்டிருந்தேன். ஏன்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுன்றதுனால இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட யூனிட் ஒன்று இருக்குது அப்படின்றத மக்களுக்கு காட்டணுன்றதுக்காக டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட்டோட அந்த ஜாப்பு அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எந்த ஆக்டில் வராங்கன்றது ஒரு புக்காக நான் ரெடி பண்ணியிருந்தேன். சரி, அதை அதையும் நான் கேட்டிருந்தேன் ஆல்ரெடி. அதுக்காக தான் வர சொல்லியிருக்கிறாங்கன்ட்டு நான் போயிருந்தேன். அங்கே அங்கே போனால் அவங்க வீட்டில் லெஃப்ட் சைடு ஒரு ரூம் இருக்குது. என்னை உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே கூப்பிடும்போது அவங்க நம்ம மினிஸ்டர் மேமும் அவங்களோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அந்த கான்ட்ராக்டுக்காக வந்திருந்தவரும் இருந்தாங்க. ஏடிஎம்கே இவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ அங்கே போனீங்கன்னா அவங்க என்னை ஒரு உட்கார வச்சு கூட ஒரு இதுக்காக கூட என்னை உட்காரு எதுவுமே சொல்ல, அவங்க அப்போருந்தே வந்து லைக் அவங்க பிஹேவ் பண்ணது பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஸ்டன்னாகி நிற்கிற அளவுக்கு அப்படி ஒரு மினிஸ்டர் வந்து இந்த அளவுக்கு பேசுவாங்களான்ற மாதிரி எனக்கு அவங்களோட ரியாக்ஷன், அவங்களோட வே ஆஃப் டாக்கிங் வந்து இருந்தது. எனக்கு இப்போ தான் டுவெண்ட்டி ஃபோர்த்து வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியா சர்ஜரி ஆச்சு, ஓப்பன் சர்ஜரி ஆச்சு. ஸோ அந்த சர்ஜரி முடிஞ்சு டூ வீக்ஸ் ஆயிருக்குது. நான் டூ வீக்ஸ் மெடிக்கல் லீவ் முடிச்சுட்டு சண்டே இவங்களை பார்த்துட்டு மண்டே திரும்ப டியூட்டி ஜாயின் பண்ணலாம், அப்படியே இந்த அப்பாயின்மெண்ட் புக்குக்கும் வாங்கிக்கலான்ட்டு தான் நான் போயிருந்தேன். அண்ட் அவங்களோட கம்ப்ளீட்டாக அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா இந்த ஜாபுக்காக வந்து அவங்க என்கிட்ட லஞ்சம் எதிர்பார்க்குறாங்க. நான் முன்னாடி வந்து ஒரு பைசா கூட நான் கொடுத்து வரல. நான் இன்டர்வியூ மூலமாக வந்து அண்டு நம்மளோட எக்ஸிஎம் அவங்களோட சப்போர்ட்டில் நான் வந்திருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அப்பயே என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜாப் அப்பயே டென் லேக்ஸ் வரைக்கும் போகுது, நீ ஒரு பைசா கொடுக்கல, ஓசியில் வந்திருக்கிற அப்படின்னு தேவையில்லாமல் அன்வான்டாக நிறையா டாக் விட்டாங்க, லூஸ் டாக் விட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு சிங்கிள் மதர், எனக்கு மூணு வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அன்வான்டாக என்னோட ஃபேமிலியெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினாங்க, எனக்கு சப்போர்ட் இல்லை அந்த மாதிரியெல்லாம். ஸோ அவங்களோட ஃபைனல் இன்டென்ஷன் என்னென்னா, நான் ட்ரான்ஸ்ஃபருக்கு வேறு அப்ளை பண்ணியிருந்தேன், சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு. ஒன்று வந்து என்னோட குழந்தையோட எஜுகேஷன் மூணு வயசு ஆகுது, ஸோ எல்கேஜி சேர்க்கறதுக்காகவும், நெக்ஸ்ட்டு வந்து என்னோட ஹெல்த் கண்டிஷன் என்னால் அங்கே தனியாக இருக்க முடியாதுன்றதுக்காகவும் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து அவங்க வந்து தேர்ட்டி லேக்ஸ் வரை என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி திரும்ப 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 பணம் பணம் பணம்னு இருந்தால் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுன்றதே வந்து கம்ப்ளீட்டாக விமன் அண்ட் சைல்டுக்கான ஒரு வெல்ஃபேர் பண்ணுறதுக்கான டிபார்ட்மெண்ட்டு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் பாதுகாப்பு அதில் தான் வருது, பெண்களுக்குரிய பாதுகாப்பு அதில் தான் வருது, மாற்றுத்திறனாளிகளுக்குரிய பாதுகாப்பு அதில் தான் வருது. அந்த டிபார்ட்மெண்ட்லேயே இவ்வளோ லஞ்சம் வந்து தலைவிரிச்சு ஆடிச்சுதுன்னா எப்படி வந்து நம்ம சொல்லலாம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குன்றதை எப்படி சொல்ல முடியும் நம்ம? அண்ட் அவங்க அவ்வளோ தூரம் பேசிட்டு அவங்க ஃபைனலாக என்ன சொன்னாங்கன்னா, நீயா ஜாப் ரிசைன் பண்ணிடு, அப்படி இல்லை நீ பண்ணலைன்னா உனக்கு வந்து நான் அன்வான்டாக நிறையா ப்ரெஷர் கொடுப்பேன், பொய் புகார்கள் நிறையா கொடுக்க வைப்பேன், உன் மேலே நிறையா நடவடிக்கைகள் இருக்குது, கம்ப்ளைண்ட் இருக்குது, அப்படி இப்படின்னு நான் அலிகேஷன் கிரியேட் பண்ணுவேன், உன்னை வந்து நான் ஜாப் டெர்மினேஷன் பண்ணுவேன், உன்னை நான் ஜாப் எக்ஸ்டென்ஷன் பண்ண விட மாட்டேன்றதை அவங்க உறுதியாக அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து மிரட்டி சொன்னாங்க என்கிட்ட. அது வந்து என்னோட ஜாப் வந்து கான்ட்ராக்சுவல் ஜாப் தான், அது இன்னும் பெர்மனன்ட் ஜாப் கிடையாது, கான்ட்ராக்சுவல் ஜாப் தான். அது இட் டிஎன்பிஎஸ்சியில் வரணும், அது என்ன ப்ராசஸில் இருக்குன்றது எனக்கு தெரியாது. இதுதான் அன்னைக்கு அங்கே உள்ளே நடந்தது. நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம், ரொம்ப தேம்பி அழ ஆரம்பிச்சேன். அன்னைக்கு நிலைமைக்கு எனக்கு தையல் பிரிக்கலை, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் தேம்பி அழ ஆரம்பிச்சுட்டு நான் வெளியில் வந்து என்னோட சிஸ்டர் அட்வொகேட் அவங்களும் என் கூட வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நான் அங்கே அதுக்கப்புறம் வந்து நடந்து நீங்கள் சிசிடிவி எதுனாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அன்னைக்கு நான் உயிர் பொழைச்சேன்றது எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை, இன்னும் கூட நான் உயிரோடு இருக்கிறேன்ற நம்பிக்கை இல்லை. அந்தளவுக்கு எனக்கு எனக்கு மூச்சு திணறலாகி தையல் பிரிஞ்சு திரும்ப ஹாஸ்பிட்டலில் போய் நான் அட்மிட் ஆகி எல்லா ப்ராசஸ் முடிஞ்சு நான் சிஎம் சாரை பார்த்து இதை ஒரு பெட்டிஷனாக கொடுத்துடலான்னு நானும் மண்டேலேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். செக்ரட்டரியேட் நான் மண்டே போயிருந்தேன். மண்டே போயிட்டு நான் அந்த லோக்கல் மினிஸ்டர், அந்த சேலம் மினிஸ்டர் கிட்ட கொடுத்துடலான்னு தங்கமணி சார் கிட்ட ஒரு பெட்டிஷன் நான் கொடுத்துருக்குறேன். நேற்று வர சொல்லியிருந்தாங்க, சிஎம் சாரை பார்த்துடலாம் நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று என்னால் அவரை பார்க்க முடியல. நான் போயிருந்தேன், பட் அவரோட வேலைப்பளு காரணமாகவோ எதுக்கோ என்னால் அவரை பார்க்க முடியல. சரி, எனக்கும் நிறையா ப்ரெஷர் வர ஆரம்பிக்கிறதுனால இனி வந்து நான் கண்டிப்பாக இதை தெரிவிக்கணுன்றதுக்காக தான் நானே முன் வந்து இதை சொல்லியிருக்கிறேன். என்ன மாதிரி எத்தனையோ அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி கரப்ஷன் மினிஸ்டர்ஸ்னால இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர்லையும் அந்த மாதிரி நிறையா இதில் தான் இருக்கிறாங்க. ஸோ இப்படி பயந்து பயந்து இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுக்காக தான். ஏன்னா என் நான் வந்து எக்ஸிஎம் மேலே ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற ஒரு பொண்ணு, அவங்களோட போல்ட்னஸ் வந்து கொஞ்சமாவது எனக்கு இருக்குன்றதை நான் நம்புகிறேன். அதனால தான் நான் தைரியமாக வந்து முன்னாடி கொடுத்துருக்குறேன்.
நேரடியா உங்ககிட்ட லஞ்சம் கேட்டாங்களா?
உங்களுடைய துறை செயலாளர்கிட்ட இந்த மாதிரியான புகாரை தெரிவிச்சிங்களா? அது தெரிவிக்கும் பொழுது அவங்களோட துறை செயலாளர் என்ன மாதிரியான பதில் கொடுத்தாரு? இந்த புகாருக்கு அந்த அந்த துறையுடைய செயலாளரும் உடந்தைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது நடந்தது வந்து சண்டே தான். ஒரு மினிஸ்டர் வந்து வீட்டுக்கு வர சொல்லும்போது வந்து நான் வேற யார்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணும்னு கிடையாது. நடந்த இந்த விஷயம் நடந்தது வந்து Sunday four o'clock evening வர சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு மினிஸ்டர் டைரெக்டாக கூப்பிடும்போது நான் வேற யார்கிட்டயும் இது பெர்மிஷன் வாங்கணும்னு இல்லை, நான் டைரெக்டாக தான் போய் பார்த்தேன். அண்ட் அவங்களுக்கு மேலே இருக்கிற சிஎம் சார்கிட்ட தான் நான் இதை கொடுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு தான் நான் பெட்டிஷன் எழுதியிருக்கிறேன்.
மேடம், மினிஸ்டர் சரோஜா உங்ககிட்ட நேரடியா லஞ்சம் கேட்டாங்களா?
இது வரைக்கும் பணம் எதனா கொடுத்துருக்கீங்களா மேடம்? பணம் எதனா கொடுத்துருக்கீங்களா? இவங்க லஞ்சம் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
நேரடியா லஞ்சம் கேட்டாங்களா?
அதாவது அவங்க வந்து அந்த எலெக்ஷன் டைமில் ஆர்கே நகரில் என்னோட ஃபாதரை வர வச்சு இந்த ப்ராசஸ்லாம் நடத்தியிருக்கிறாங்க சார்.
பணம் கொடுத்துருக்கீங்களா?
டென் லேக்ஸ் வர மூவ் பண்ணியிருக்கிறாங்க, போயிருக்குதுங்க சார்.
பணம்.
ஆமாம், டென் லேக்ஸ் வர. அண்ட் இதை வந்து என்னோட ஃபாதர் மூலியமாக தான் அது அந்த டீலிங் வந்து நடந்திருக்குதுங்க சார். ஆமாங்க சார், ஆமாம்
மினிஸ்டர் மினிஸ்டர் உங்ககிட்ட நேரடியா முப்பது லட்ச ரூபாய் லஞ்சம் கேட்டாங்களா?
ஆமாம் ஆமாம். அவங்க ஓப்பனாகவே கேட்டாங்க. அவங்க வந்து சத்துணவுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க அமௌண்ட்டு எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இதுக்கும் வந்து அவங்க ஓப்பனாகவே கேட்டாங்க தேர்ட்டி லேக்ஸ் வரைக்கும்.
கொடுத்ததற்கான சாட்சியம் மாதிரியான வச்சுங்களா?
இல்ல, வேற துறை ரீதியா வேற என்னென்ன முறைகேடுகள்?
சார், என்கிட்ட ஆதாரங்கள்லாம் இருக்குது. இந்த அன்னைக்கு நடந்த விஷயங்களும் சரி, மற்ற விஷயங்களுக்கு ஆதாரங்கள் இருக்குது.
என்ன மாதிரியான ஆதாரங்கள் இருக்குங்க?
பட்டு இல்லை, என்கிட்ட அன்னைக்கு நடந்ததுக்குரிய எல்லா ஆதாரங்களும் இருக்குதுங்க சார். பட் அது வந்து இப்போ நான் கவர்னருக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சிருக்கிறேன், அதில் நான் வச்சு அனுப்பிச்சிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது நான் மற்ற சில விஷயங்கள் இந்த ஆதாரங்களை எப்போ கொடுக்கலாம் அந்த மாதிரி விஷயங்கள் நான் என்னோட அட்வொகேட் கேட்டு தான் நான் இது பண்ண முடியும் சார்.
இல்லை, ஆதாரங்கள்னா வீடியோ ஆதாரங்கள், புகைப்பட ஆதாரங்கள் மாதிரி இருக்கா? இல்லை எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள் இருக்கா? வீடியோ ஆதாரங்கள் இருக்குங்களா?
இல்லை, ஆதாரங்கள் வந்து ஆடியோ ரிலேட்டடாகவும் இருக்குது, வீடியோ ரிலேட்டடாகவும் என்கிட்ட இருக்குது. அந்த அவங்க சிசிடிவி செக் பண்ணாலும் தெரியும்.
அண்டு என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் அவங்க நான் ஒன்ஸ் அங்கே வந்ததுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸே வந்து பயந்துட்டு எனக்கு கால் அடித்தாங்க, நான் உயிரோடு இருக்கிறேனான்னு செக் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு அங்கே மூச்சு திணறல் ஆகி நான் ஏதோ கொஞ்சம் உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கிறதுனால தப்பிச்சு வந்தேன்னு தான் சொல்ல முடியும். அண்ட் என்னோட அக்கா கூட இருந்ததுனால தான் நான் தப்பிச்சேன்னு சொல்ல முடியும். ஸோ அவங்க எல்லாருமே விசாரிச்சதுக்குரிய எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட இருக்குதுங்க சார்.
இந்த புகாரானது வந்து லஞ்சம்.
மிரட்டல் மாதிரியான ஏதாவது புகார் இருக்கா? உங்களை உங்க உ- அஹ், அஹ், உயிர் மிரட்டல் ஏதாவது விடுத்தாங்களா?
ஆமாம், அவங்க வந்து நான் ஜாபை நான் ரிசைன் பண்ணல, நான் வாலண்டியராக நான் கிளம்பலன்னா வந்து கண்டிப்பாக வந்து உன்னை வந்து நான் உயிரோடு இருக்க விட மாட்டேன், என்னோட ஆளுங்களை வச்சு நான் இது பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் த்ரெட்டன் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
பணியாளர் நியமனத்துக்கு இது மாதிரி ஏதாவது பண்ணிருக்காங்களா?
சிம்பிள் சார். அதாவது என்னங்க சார், மினிஸ்டர் அவங்க ஹானரபிள் மினிஸ்டர் மேமும் அவங்களோட ஹஸ்பண்டும் தான் கூப்பிட்டு வச்சு இதுதானே அவங்க பேசுனாங்க மெயினாக.
நீங்க டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணேன்னு சொன்னீங்க மேடம், அது அந்த அந்த வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
மேடம், இப்போ பத்து லட்சம் நீங்கள் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கீங்க. முப்பது லட்சம் தனியாக கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க? அந்த பத்து லட்சம் எதுக்காக கொடுக்கப்பட்டது?
சார் நான் வந்து டிரான்ஸ்ஃபருக்காக நான் அப்ளை பண்ணியிருக்கிறேங்க சார். அதுக்கு இன்னைக்கு உடைய வேல்யூ இதுதான்றதை அவங்க ஓப்பனாகவே சொன்னாங்க சார்.
ஏற்கனவே உங்க தந்தை மூலியமா பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்கீங்களா
டிரான்ஸ்ஃபருக்குரிய வேல்யூ நான் டிரான்ஸ்ஃபர் நான் டிரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் அவங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும், இல்லைனா நான் அதை குப்பையில் தான் போடுவேன்றதை அவங்க ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க சார்.
எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கீங்க?
அப்ப இந்த புகாரானது
மேடம்? இந்த இந்த போஸ்டுக்கு வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் பத்து லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணி உங்க உங்க மூலியமா கொடுக்க சொன்னாங்களா உங்ககிட்ட மினிஸ்டர்? இதே மாதிரி சின்ன சின்ன போஸ்ட்
இல்லை, மற்றவங்க விஷயம்லாம் வந்து நான் சொல்ல முடியாதுங்க சார். பட் நடந்துட்டு இருக்கிற விஷயம் இதுதான்.
இந்த மாதிரி மேடம் மேடம்
அன்னைக்கு மெயினாக அவங்க என்ன ஃபோக்கஸ் பண்ணதுனால நான் சொல்கிறேன், அவ்வளோதான்
அப்போ இந்த புக
இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு வேற மாதிரி சின்ன சின்ன போஸ்டிங்லாம் பணம் வாங்கியிருக்காங்களா?
சார். அவங்க சத்துணவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க சார். அப்புறம் டெண்டர் இதுக்கெல்லாம் அமௌண்ட் வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்களே வந்து செக் பண்ணிக்கலாம். பட் என்னோட போஸ்டிங் பற்றி மட்டும் நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
இது எத்தனை இ- இந்த மாதிரியான பர்சன்டேஜ் விவகாரம் வந்து எத்தனை நாட்கள் நடந்துட்டு இருக்கு? இது புதுசா ஆரம்பிச்சதா இல்ல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த போதே இது மாதிரி நடந்ததா?
இல்லை இல்லை இந்த ஜாபே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட்ன்றதே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல்ல கொண்டு வந்தது தான். குழந்தைகளுக்காகவே ஒரு பாதுகாப்பு அலுவலகம் வேணும், இல்லைனா வந்து குழந்தைகளுக்கான பிரச்சனைகள் வந்து சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே போலீஸ்க்கு போகிறதுக்கு பயப்படுறாங்க. அதனால குழந்தைகளுக்காக ஒரு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக கொண்டு வந்த ஒரு ஸ்கீம் தான் சார் இது. எனக்கு அந்த டைம்லலாம் தெரியாது. நான் அப்பாயிண்ட் ஆனது வந்து லைக் இங்கே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் அதிகாரிகள் அப்பாயிண்ட் ஆனது வந்து லாஸ்ட் இயரில் தான், டூ
இந்த
மேடம், இப்ப உங்களுக்கு கீழே இருக்க
தௌசண்ட்.
புகாரானது வந்து லஞ்ச ஒழிப்பு பிரிவுக்கு மாத்திருக்காங்களா?
போஸ்டிங்க்கு
நீங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க?
கமிஷனர் சார் வந்து இப்போ நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அண்ட் அவங்க விஜிலன்ஸுக்கு மாற்றி விடுறதா சொல்லியிருக்காருங்க சார்.
நீங்க என்ன புகார் தெரிவிச்சிருக்கீங்க மேடம்?
இல்லை, நான் என்ன சிஎம்க்கு என்ன பெட்டிஷன் எழுதியிருக்கிறேனோ நான் அதே தான் இவங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
அதைத்தான் அதைத்தான் கொஞ்சம் எலாபரேட் சொல்லுங்க.
நான் என்ன அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஒன்று வந்து எனக்கு லைஃப் செக்யூர் வேணும், ரெண்டாவது வந்து எனக்கு ஜாப் செக்யூர் வேணும். ஏன்னா டெர்மினேஷன் பண்ணிடுவேன், எக்ஸ்டென்ஷன் பண்ண விட மாட்டேன், இப்படியெல்லாம் ரொம்ப மிரட்டுறாங்க. எனக்கு வந்து ஜாப் செக்யூர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா நான் ஒரு சிங்கிள் மதராக எனக்கு தெரியும் குழந்தைகளோட வழி என்னன்னு தெரியும். குழந்தைகளுக்கான ஒரு அலுவலகத்தில் நான் இருக்கிறதுனால எனக்கு அதோட அந்த வேலையோட மெயின் இது எனக்கு தெரியும் சார். மெயினாக அந்த வேலை எதுக்காக போட்டிருக்கிறாங்க, அதோட ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்றது எனக்கு தெரியும். ஸோ நான் எந்த காரணத்தை கொண்டும் ஜாபை நான் விடுறதா இல்லைங்க சார். நான் மண்டே திரும்ப என்னோட டியூட்டியில் நான் ஜாயின் பண்ணுவேன்
உங்க கீழ இருக்கிற போஸ்டுக்கெல்லாம் ஏதாவது பணம் வசூல் பண்ண சொல்லி உங்களை சொல்லியிருந்தாங்களா அமைச்சர்? அந்த மாதிரி ஏதாவது?
சார். சத்துணவு ரிலேட்டடாக மட்டும் என்கிட்ட கேட்டாங்க சார். அதுக்குரிய பெட்டிஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கீங்க மேடம்? அந்த மாதிரி இது வரைக்கும் சத்துணவு மேடம், இது வரைக்கும் சத்துணவு போஸ்ட் எவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கீங்க? எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இல்லை, அதெல்லாம் தேவைப்படும் போது நான் ஆதாரங்களோட சப்மிட் பண்ணுறேங்க சார்.
நடந்திருக்காது.
ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கா?
நீங்க பத்து லட்சம் கொடுத்ததுக்கான ஆதாரம் இருக்கா உங்ககிட்ட?
ஆமாம் சார்.
அந்த மாதிரி நடந்திருக்குதா?
அந்த மாதிரி நடந்திருக்கா?
இல்லை, நடந்துகிட்டு தான் இருக்குது. நடந்திருக்கா இல்லை, நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
போஸ்டிங்கே அப்படின்னா அந்த திட்டத்துக்கு ஏதாவது எல்லாம் இருக்கா?
இல்லை, நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுத்ததுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்குங்களா?
என்ன சார்? நான் திரும்பவும் தெரிஞ்சுக்கோங்க, நான் ஆளுங்கட்சிக்கு எதிராலாம் நான் புகார் கொடுக்கல. நான் கண்டிப்பாக கேட்டிருக்கேன் சார், கண்டிப்பாக கேட்டிருக்கிறேன். எனக்கு வந்து லைஃப் செக்யூர் ஒன்று வேணும். ரெண்டாவது என்னோட ஜாப் செக்யூரிட்டிக்காகவும் நான் கேட்டிருக்கிறேன். அந்த அதையும் நான் மனுவில் சேர்த்துருக்கிறேன்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.